Hello, I Muthuraman. சென்னையில் மாணவி பாலியல் வன்கொடுமை, அதில் பாதிக்கப்பட்ட நபர்களின் அடையாளத்தை வெளியிட்டா அப்படி என்ன தண்டனை கிடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு முழு விவரம் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் தாங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தி உள்ளது. பல பாலிடிக்ஸ் தலைவர்களும் சரி நிறைய பேர் ஃபுல்லாக இந்த சம்பவத்தினால வந்து கண்டனங்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறந்துடாம இந்த வீடியோ எண்டில் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இளம்பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான நிகழ்வு ஒரு பெரு ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று நடைபெற்ற இந்த சம்பவத்தை தொடர்ந்துதான் பாதிக்கப்பட்ட பெண் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் எல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த இளம்பெண் டிசம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று இந்த வழக்கு தொடர்பாக ஞானசேகரன் என்ற நபரை காவல்துறை கைதெல்லாம் செய்யப்பட்டு அவர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு எல்லாம் பதிவெல்லாம் செஞ்சிருக்காங்க. கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் அன்று காலையில் அந்த பெண்மணி கொடுத்த புகாரில் தொடர்பாக பதியப்பட்டுள்ள முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் சமூக ஊடகங்களில் வெளியாகி ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. அந்த பெண்ணுக்கு நடந்த அசம்பாவிதங்கள் மற்றும் விரிவான தகவல்களை மட்டுமின்றி அந்த பெண்ணின் பெயர் மற்றும் தொலைபேசி ஃபோன் நம்பரு, வேற படிக்கும் வந்து என்ன அந்த பெண்மணி வந்து என்ன படிக்கிறாங்க, அவங்களோட அட்ரஸ் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் வந்து இதில் இடம்பெற்று வந்து உள்ளது. சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் அந்த பெண்ணின் தனிப்பட்ட விவரங்களை தவிர்த்து எந்தெந்த பிரிவுகளில் வந்து குற்றவாளி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதோ என்ற தகவல் அடங்கிய எஃப்ஐஆரை வந்து ஒளிப்பதிவு வந்து உள்ளது. பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளான பெண்கள் தொடர்பான பெயர், முகவரி, அந்த போட்டோ உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை வந்து வெளியிடக்கூடாது என்று சட்டங்கள் வந்து தெரிவித்து வந்து உள்ளது. இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களின் ஒரு அடையாளத்தை வெளியிடுவது குறித்து ஒரு சமூக ஆர்வலர்கள் மற்றும் வக்கீல்கள் மற்றும் காவல்துறைகள் தரப்பு கூறுவது என்ன? இது போன்ற செயல்பாடுகள் வந்து நிகழ்வதால் ஏற்படும் பாதிப்புகள் வந்து என்னென்ன? முதல் தகவல் வந்து அறிக்கை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, விசாரணை வந்து நடத்த வேண்டும் என்ற ஒரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து தேசிய மகளிர் ஆணையத்துக்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதி வந்து உள்ளனர். அந்த கடிதத்தில் வந்து என்னதான் இருக்குன்னா, அதில் தமிழக காவல்துறையும் சரி செயல்பாடு பாதிக்கப்பட்ட பெண்ணின் வந்து உரிமைகளை மீறும் வகையில் வந்து உள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஒரு நற்பண்பை வந்து கேள்விக்கு உட்படுத்தும் செயலாக இதை தமிழக காவல்துறை மற்றும் திமுக அரசு வந்து செய்து உள்ளது என்று குற்றமெல்லாம் சாட்டி வந்து உள்ளனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய தமிழக சட்ட அமைச்சர் ரகுபதி, அவரு பாதிக்கப்பட்ட மாணவியின் வந்து எந்த ஒரு அடையாளம் வந்து முதல் தகவல் அறிக்கையில் தெரிவு வந்து படுத்தவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணை முடுக்க வேண்டும் என்று எந்த வகையிலும் வந்து இந்த அரசுக்கு வந்து கிடையாது. அவர் மிகவும் வந்து துணிச்சலுடன் வந்து இந்த அரசு தான் மீது வந்து நம்பிக்கை வைத்து தாமதமாக முன் வந்து புகார் எல்லாம் வந்து கொடுத்து வந்து உள்ளனர். அதன் அடிப்படையில் தான் உடனடியாக நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டது என்று அந்த பதில் வந்து அளித்து வந்து உள்ளனர். காவல்துறை இணையதளத்தில் இருந்து முதல் தகவல் அறிக்கை பின்னர் முடக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பற்றி பேசிய சென்னை காவல் ஆணையர் அருண் என்பவர், சமூக ஊடகங்களில் ஏற்கனவே வெளியான எஃப்ஐஆரை வந்து ஆன்லைனில் வந்து பகிர்ந்ததால், ஒரு பிரசுரம் வந்து செய்ததால் சட்ட ரீதியாக நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படும் என்று மற்றும் எப்படின்னா குறிப்பிட்டு வந்து உள்ளனர். ஆனால் இதற்கு காவல்துறையினர்கள் வந்து ஒரு அலட்சியம் மட்டுமே காரணம் என்று சமூக செயற்பாட்டங்கள் வந்து கூறி வந்து உள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஒரு அடையாளம் தொடர்பான தகவல்களை வந்து வெளியிடுவது தண்டனைக்குரிய ஒரு குற்றமாகும். பழைய இந்திய தண்டனை சட்டம் இருநூத்தி இருபத்தி எட்டு ஏ பிரிவில் இவ்வாறு பிரசுரம் வந்து செய்வதற்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும். புதிதாக அமலுக்கு வந்துள்ள பாரதிய நியாய சன்ஹிதா எழுபத்தி இரண்டாவது பிரிவும் அதே தண்டனை வந்து வலியுறுத்தி வந்துகிறது. காவல் நிலைய ஆவணங்கள் மற்றும் மருத்துவ பரிசோதனை ஆவணங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் மற்றும் அவங்களோட ஃபுல் டீட்டெயில் பயோ டீட்டெயில் எல்லாம் இருந்து உள்ளது. அது தொடர்பான தகவல்கள் வந்து பாதிக்கப்பட்டதாக வைக்கப்பட வேண்டும் என்று வழக்கறிஞர் பா மோகன் அவர் வந்து செய்தியாளர்களிடம் வந்து பேசியிருக்காப்புல. கர்நாடகா மற்றும் புட்ராஜா வழக்கில் வந்து பாதிக்கப்பட்டுள்ள பெண்ணின் பெயரை நீதிமன்றம் வந்து ஆவணங்கள் மற்றும் பயன்படுத்த வந்து வேண்டாம் என்று உச்ச நீதிமன்றத்தில் கூறி வந்து உள்ளது. நீதிமன்ற தீர்ப்புகளை வெளியிடுவதில் பிரசுரப்பில் வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனை வந்து இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து பழிவாங்கும் வந்து போக்கையும் ஒதுக்கி வந்து வைக்கவும் ஒரு மனப்பானையும் சரி கருத்தில் கொண்டு உயர் நீதிமன்றம் கீழமை வந்து நீதிமன்றத்துக்கு வந்து வழங்கப்படும் தீர்ப்புகளில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு சட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. வழக்கறிஞர் பா மோகன் அவர் வந்து என்ன வந்து சொல்றாருன்னா, இந்த சம்பவம் பத்தி பாதிக்கப்பட்ட நபரின் அடையாளத்தை வந்து வெளியிடுவது ஒரு குற்றமாகும். ஒரு காவல்துறை ஒரு வழக்கை வந்து எப்படி கையாள வேண்டும் என்பது தொடர்பாகவும் பல்வேறு ஒரு சட்ட திருத்தங்கள் வந்து நிர்பய வழக்குகளுக்கு பிறகுதான் கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்து வந்து உள்ளனர். இந்திய ஆதார சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களின் ஒரு அடையாளத்தை பாதுகாப்பிலும் சரி அவர் எந்த விதமான அசலத்தையும் சரி இன்றைய வழக்கை வந்து எதிர்கொள்ளும் வந்து உருவாக்க வந்து பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட நபர் தன் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிந்தால் மட்டுமே வந்து போதுமான உள்ளது. வழக்கை நேரடியாக வந்து விசாரணை வந்து செய்ய பெண் காவலர் வந்து அனுப்பி வைக்கப்படுவார்கள். அவரிடம் வந்து தனியாக பேசி விசாரணை வந்து நடத்தப்பட வேண்டும். அவரின் வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையை டிஜிட்டல் மையமாக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்து கிடையாது. போக்சோ வழக்குகளை கையாளும் வகையில் தான் இத்தகைய வந்து வழக்குகளை வந்து கையாளப்பட வேண்டும் என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். ஒரு தனிப்பட்ட விவரங்களை தெரிவிக்காமல் ஒரு எஃப்ஐஆரை வைத்து செய்திகளை வந்து உருவாக்க இயலும், அதில் எந்த ஒரு சட்ட சிக்கலும் வந்து இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு செய்திகளிடம் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கையும் சரி இருக்கின்ற சூழலில் அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு எத்தகைய ஒரு பாதுகாப்பு வந்து உணர்வை ஏற்படுத்தும் என்ற கேள்வியும் வந்து அவர் வந்து எழுப்பி வந்து உள்ளனர். கவனக்குறைவாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரி மீது பிரிவு நூத்தி அறுபத்தி ஆறு ஏவின் ஒரு கீழ் நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி வந்து உள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி வர்மா தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு கமிட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்களின் ஒரு ஒரு வழக்கை எவ்வாறு வந்து விசாரிக்க வேண்டும் என்று சில நிர்வாக வந்து சீர்திருத்தங்களை வந்து அறிவித்து வந்து உள்ளனர். அதன்படி தாங்க காவல்துறையினர் வந்து நினைத்திருந்தால் எஃப்ஐஆரை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஒரு பாதுகாப்பு கருதில் கொண்டுதான் வேற ஒரு பெயரை வந்து பதிவேற்ற வந்து இருக்கலாம். பெண்ணின் ஒரு தனிப்பட்ட நலனை வந்து கருத்தில் கொண்டு காவல்துறை வந்து நடவடிக்கை வந்து மேற்கொண்டிருந்தால் இத்தகைய ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுத்திருக்காது என்று தெரிவித்து வந்து உள்ளனர். ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் எம் கருணாநிதி என்பவர் காவல்துறையினர் வந்து யாருக்குமே இது குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லை என்று கூறி இயலாது. பொதுவாக வந்து எடுத்துக்கிட்டால் இந்த பயிற்சிகள் வந்து அனைவருமே வந்து வழங்கப்படாமல் இருப்பதாகவும் இதற்கு ஒரு காரணமாக வந்து இருந்திருக்க கூடும் என்று அவர் வந்து மேற்கோள் வந்து காட்டியுள்ளனர். பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்குகளில் தொடர்ச்சியாக இது குறித்து பல ஒரு உத்தரவுகள் வந்து பிறப்பிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்ட நபர்களின் அடையாளமும் சரி, அவங்களோட பேரும் சரி, அட்ரஸும் சரி, பெற்றோரிடம் வந்து பெயர்கள் உள்ளிட்ட பல ஒரு முக்கியமான தகவல்கள் வந்து கசிந்த வண்ணம் இருப்பதாக சமூக செயற்பட்டாளர்கள் வந்து ஆதரவு வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். இத்தகைய ஒரு செயலுக்கு தான் பாதிக்கப்பட்ட நபரும் சரி அவரது குடும்பத்தினரும் சரி நீண்ட நாள் கவலைக்கு உள்ளாக்கும் என்று தெரிவித்து வந்து உள்ளனர். நிர்பயா பாலியல் வன்கொடுமை வழக்கு சமீபத்தில் கூட கொல்கத்தாவில் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட கொல்லப்பட்ட வழக்கு, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அரியலூரில் பட்டியலின ஒரு பெண்ணுக்கு எதிராக நடந்த பாலியல் வன்கொடுமை என பல ஒரு நிகழ்வுகள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களின் தகவல்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் வந்து வெளியாகி ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. இது தொடர்பாக வழக்கறிஞர் அஜிதா அவங்க என்ன வந்து சொல்றாங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு விவரங்களை வெளியே வந்து சொல்லக்கூடாது என்று காரணம் என்று சொல்லப்படுவதில்லை. பல நேரங்களிலும் சரி பெண்கள் வந்து தங்களுக்கு நடந்த ஒரு அநீதிகளை வந்து வெளியே கூறும்போது அவர்களின் குடும்பத்தினரும் சரி தொடர்ச்சியாக வந்து அவமானங்களை வந்து சந்திக்க நேரிட்டு வந்து உள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரின் குடும்பத்தினரை வந்து ஒரு பாதுகாப்பை கருத்தில் கொண்டுதான் அவர்களின் பெயர்களை வந்து வெளியிடக்கூடாது என்று தொடர்ந்து வந்து குரல் வந்து கொடுத்து வருகிறோம் என்று அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அந்த வக்கீல் அஜிதா என்ற பெண்மணி. மேலும் வந்து இது போன்ற தொடர்ந்து காவல்துறையினர்கள் வந்து கவனக்குறைவு மற்றும் ஊடகங்களில் வந்து அலட்சியத்தால் இனி வரும் ஒரு காலத்தில் இது போன்ற பெண்கள் வந்து தாமதமாக முன் வந்து புகார் வந்து அளிப்பதாக தயக்கம் வந்து காட்டுவார்கள் என்று அஜிதா அவங்க வந்து கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர்களின் அடையாளங்கள் வெளியிடும் போது ஏற்படும் ஒரு பிரச்சனைகள் குறித்து உச்ச நீதிமன்றம் வந்து பல தீர்ப்புகள் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளது. அதுல தான் ஒருங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தான் நிபுன் ஜக்லா மற்றும் ஒன்றிய அரசு வழக்கின் தீர்ப்பில் உச்ச நீதிமன்றம் துரதிருஷ்டமா வந்து நம்முடைய சமூகத்தில் ஒரு பாலியல் தாக்குதலுக்கு ஆளாகும் பெண்கள் குற்றவாளிகளை வந்து காட்டினாலும் மோசமாக வந்து நடத்தப்படுறார்கள் என்று சொல்றாப்புல. பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஒரு வன்முறை வந்து ஆளாகி வந்து உள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் மீது எந்த விதமான தவறும் வந்து இல்லாத போதும் கூட அவரை இந்த சமூகம் வந்து தீண்டத்தகாதவராக வந்து பார்க்க வந்து உள்ளது. தப்பாதான் எப்படின்னா பார்க்குது இந்த சமூகம். பாதிக்கப்பட்ட பெண்ணை அவரது வீட்டை விட்டு எப்படின்னா நபர்களை மீண்டும் ஏற்றுக்கொள்வதில் உண்மையிலேயே வீட்டின் ஒரு கௌரவத்தை காரணம் காட்டியே பல பெண்கள் வந்து தங்களுக்கு நடக்கும் ஒரு பாலியல் வந்து துன்புறுத்தலுக்கு வந்து குறித்து புகார் கூட வந்து அளிப்பது வந்து இல்லை என குறிப்பிட்டு வந்து உள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட நபர் நீதியை வந்து நாடி முதன்முறையாக வரும் அனுபவமே ஒரு கசப்பான அனுபவமாக எப்படின்னா உள்ளது. அவர்கள் மீதான தவறு என்று உணர வைப்பது போன்று அந்த கசப்புணர்வு வந்து மாறி வந்து உள்ளது என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். இது போன்ற சம்பவம் தாங்க நிகழ்வுகள் வந்து தொடர்கதை வந்து ஆனாலும் இந்த குற்ற செயல் வந்து ஈடுபட்டுள்ள நபர்கள் மீது எத்தகைய வந்து நடவடிக்கையும் சரி எடுக்கப்படுவதில்லை என்று அஜிதா வந்து குற்றம் சாட்டி வந்து உள்ளனர். இந்த ஆவணத்தை வெளியே வந்து கசிய விட்டால் விசாரணை அதிகாரிகள் மீது இந்த எஃப்ஐஆர் வந்து தொடர்பான தகவல்களை செய்தியாக்கிய ஊடகங்களுக்கும் சரி ஆசிரியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட செய்தியாளர் மீது ஒரு வழக்கு வந்து பதிய வேண்டும் என்று கூறி வந்து உள்ளனர். அவர் ஒரு சட்ட ரீதியாக நடவடிக்கை வந்து மேற்கொண்டால் மட்டுமே இத்தகைய வந்து குற்றங்கள் வந்து வருங்காலத்துல இன்னொரு காலத்துல வந்து குறையும் என்று கூறி வந்து உள்ளனர். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தலைவரான ஒருவரான வாசுகி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த விவகாரம் குறித்து ஒரு கடுமையான வந்து கண்டனங்களை வந்து பதிவு வந்து செஞ்சு வந்து உள்ளனர். விதிமுறைகளை வந்து தானாக வருவதில்லை. பல்வேறு ஒரு காலகட்டங்களில் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து ஆளான பெண்களின் அடையாளங்கள் வெளியானதால் ஒரு மோசமான அனுபவங்களை வந்து சந்தித்து வந்து உள்ளனர். அந்த அனுபவத்தின் விளைவால் தான் அடையாளங்களை வந்து மறைப்பது குறித்து சட்டங்கள் வந்து உருவாகி வந்து உள்ளனர். நிர்பயா மற்றும் அபயா என்ற ஒவ்வொரு வழக்கையும் சரி ஒரு பெயர் வந்து வைக்க காரணம் வந்து உண்டு. இது காவல்துறைக்கும் சரி நன்றாக வந்து தெரியும். இது ஒரு போதிய ஒரு விழிப்புணர்வின்றி கவனம் குறைவாக நடந்த செயல் என்று பொதுவாக வந்து கூறிவிட வந்து இயலாது என்று வாசிக்க வந்து சொல்றாங்க. மறந்துடாம இந்த நியூஸை பத்தி கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் என்ன, நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.